வீட்டுக்குள்ள நிற்கிது. ஆனால் மாண்ட தெய்வம் இருக்குல்ல, அப்பன் பாட்டையில மா வழியில் வந்த மாண்ட தெய்வம் ஆணொன்று பெண்ணொன்று நிற்கிது, அது நிலைக்கு நிற்கிது வெளியே. சரியா? அன்னம் போடுறதுல ஒத்துமை கொஞ்சம் எனக்கு வேணும், புரியுதா? ஒரு ரத்தம் ஒன்றா சேர்ந்து அன்னம் போடணும். ரத்தத்தில் பிளவு ஏற்பட்டுச்சுன்னா அங்கே எடுக்கிறவன் சோறு எடுக்க மாட்டான். சரியா? அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. சரியா? அதை சரி பண்ணி கொடுத்துடலாம். என்று என் வாசலுக்கு வந்தியோ, இன்று என் மந்தைக்கு வந்திருக்க, என் புள்ள என்று நீ பார்த்து அப்படி நான் நீதி கொடுத்த இடம்னு ஒன்று இருக்குது. அங்கேயும் பாட்டேன் நான் தான் வந்தேன், அங்கேயும் நீதி நான் தான் கொடுத்தேன். சரியா? அந்த நீதி போல உன் பொழப்ப சரிவர ஓட்டி கொடுத்துட்றேன். இது வரைக்கும் நின்ன உன் பொழப்ப ஒட்டிக்கு ரெட்டியாக ஓட்டி கொடுத்துட்றேன். எந்த இடத்துலலாம் நீ முன்ன போய் நின்னியோ, இது வரைக்கும் ஒரு ரெண்டு ஆண்டு காலத்துக்கு முன்னாடி எப்படி பேரும் புகழோட இருந்தியோ அதே போல். இதனடா உன் கேள்வி தானே, இந்த வார்த்தை தானே பாட்டை வாயிலிருந்து வருமானு கேட்ட, எப்படி இருந்தியோ அப்படியே நான் உன்னைய மாற்றம் பண்ணி தரேன். சரியா? மீண்டும் உன் பொழப்ப, பூமி சம்பந்தப்பட்ட உன் பொழப்ப படிப்படியா முன்ன வச்ச காலை பின்ன வைக்காம போ, ஓட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். சரியா? மாண்டவனை கையெடுத்து வழிமுறையோட கும்பிடு. உன் குலதெய்வ வாசலுக்கு போய் ஒரு பத்து பேர்த்துக்கு முடிஞ்சால் அன்னம் போட்டு வந்துடு. ஒரு ரெண்டு அமாவாசையோ இல்லை ரெண்டு பௌர்ணமியோ உனக்கு எப்போ தோது இருக்கோ அப்போ போய் ஒரு விளக்கு முகம் குடும்ப சமேதமாக போயிட்டு அன்னத்தை போட்டு வந்துடு. வீட்டில் இருக்க கன்னி தெய்வம் நடமாடிக்கிட்டு தான் இருக்குது, நல்லது கெட்டது பார்த்துக்கிட்டு தான் இருக்குது.
கோவிந்தா கோவிந்தா.
அப்படி நல்லது கெட்டது பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையில்
ம். அமைதியா இருமா, அமைதியா இருமா.
என்னைய மறந்துடாத.
கண்டிப்பாக சாமி, நீங்கள் இல்லாத நான் இல்லை சாமி.
என்னையன்னா நான் தான் உன் வீட்டுக்காரன், என்னைய மறந்துடாதன்னு சொல்லி வர்றேன்.
ம். கண்டிப்பாக.
நீ எந்த திசையில் நின்று என்னைய பார்த்தாலும் நான் தான் உன் வீட்டுக்காரன், நான் தான் உன் குலம் காக்கிறவன், நான் தான் உன் உன் பரம்பரை காத்து வர்றவன்.
சரிங்க சரிங்க.
புரியுதா? நாம சொன்னாதான் உன் ஜாமீன் இல்லை, நான் தான் உன் பரம்பரை காக்கிறவன்.
ம்.
சரியா?
சரிங்க
நல்லது கெட்டது இன்றிலிருந்து இல்லை, அன்று நீதி கொடுத்த நாள்ல இருந்து உன் தோல்லே நான் வர்றேன், உன் கூடவே நான் வர்றேன்.
சரிங்க சரிங்க
நல்லது கெட்டது சொல்ல நீதி கொடுக்க ஒரு ஆள் வச்சிருக்கேன்.
சரிங்க.
அது நித்திரையில தட்டி எழுப்பி அடிக்கடி நான் சொல்லி வந்த காலம் உண்டு.
ம்.
தூக்கத்தில் தட்டி எழுப்பி நல்லது கெட்டது நான் சொல்லி வந்துக்கிட்டு இருக்கேன், பல வருஷமாக சொல்லி வந்துக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
அதே போல் தொடர்ந்து நான் சொல்லி வந்துக்கிட்டே இருப்பேன். உன் பொழப்ப ஓட்டி கொடுத்துட்றேன், நீதியோட வாழ வச்சிடுறேன். நீ போகிற இடமெல்லாம் உனக்கு பேரும் புகழும் செல்வாக்கும் வாங்கி கொடுத்துட்றேன்.
சரி சரிங்க சாமி.
சரியா? எந்த முகம் பார்த்தாலும் தங்க முகம் பார்த்து பட்டி பெருக்கி பால் பானை பொங்க வச்சிருவேன்.
ம்.
நீ முன்ன வச்ச காலை பின்ன வைக்காம போ.
சரிங்க.
இன்றிலிருந்து நீ கேட்ட வரமெல்லாம் கொடுத்து நீதியோட வாழ வச்சு அப்படி என் வாசல்லையும் தொண்டு செய்கிற நீதியை கொடுத்து அதுக்கும் உன்னை முன்ன நிறுத்தி நல்லது கெட்டது என் பத்து பிள்ளையோட உன்னைய பதினோராவது பிள்ளைய நான் சேர்த்திருந்தாலும் என் பதினொன்னும் எனக்கு ஒரு பிள்ளைதாங்கிறத உனக்கு உணர்த்தி உனக்கு உணர்த்துறேன். எனக்கு பதினொன்று இருபத்தொன்னாவும் இருபத்தொன்னு ஐம்பத்தொன்னாவும் ஐம்பத்தொன்னு நூற்றி ஒன்னாவும் எல்லாம் எனக்கு ஒரே பிள்ளைதான். வேணுங்கிற வரத்தை குறைவில்லாம பாட்டை கொடுக்குறேன். இந்த வெற்றி மாலையும் போடுறேன் வச்சுக்க.
சாமி, இந்த பேப்பரு நமக்குன்னு வாங்கியிருக்கேன், அட்வான்ஸ் கொடுத்தாங்க. பிளாட் பேப்பர் எட்டாயிரத்தி எட்நூறு சில்லறை இருக்குது. எட்டாயிரத்தி எட்நூறு சில்லறை இருக்குது. அது வாங்கி அட்வான்ஸ் கொடுத்து நமக்கு சொந்தமாக வாங்குகிறோம். நம்ம இடத்துக்கு பின்னாடி இடம்.
உறுதி உனக்கே உரித்தானது. இதுல பொருளாதார குறைவு எதுவும் ஏற்படாது. இங்க உன் தெய்வம் எல்லாம் வாசம் போகும்.
சரி
அப்படி பட்டி பெருக்கி பால்பானை பொங்க வைப்பேன்.
சரி, நீங்கள் இருக்கணும், நீங்கள் இருக்கணும் சாமி.
அந்த நேரத்துல என் பிள்ளையும் அழைச்சிக்க, என் பிள்ளையும் அழைச்சிக்கன்னு நான் சொல்லிட்டேன்.
சரி, ரைட் சாமி, ரைட் சாமி, நீங்கள் இருக்கணும் சாமி.
நான் வருவேன், என்னைய வச்சுக்க.
எந்த ரைட்.
சரியா?
சரிங்க சாமி, சரி சாமி.
உன் தொழில் நிக்காம போயிட்டே இருக்கும்.
அந்த பேப்பர் சரி சரி சாமி.
சரியா? வெற்றி மாலையோட இது வெற்றி கனி.
அந்த பேப்பர் இதில் இது ம் ம்
இந்த வெற்றி கனியை பூஜை அறையில வச்சு நீ பொழப்பு பொருளாதார சம்பந்தமா போற இடத்துக்கு மட்டும் என் கனியை எடுத்துட்டு போ.
சரிங்க
எனக்கு சுத்தவத்தம் முக்கியம். என் புள்ள சுத்தக்காரன் தான், இருந்தாலும் நான் கூட வர்றேன். அதே போல ஆலயப்பணி சம்பந்தப்பட்டது எது நீ தொட்டாலும் சரி, தொட்டதெல்லாம் முடிச்சு கொடுத்து கும்பத்துல நான் தண்ணி ஊற்று அழகு பார்த்து பேரும் புகழும் வாழ வைப்பேன்டாப்பா.
சாமி. சரிங்க சாமி, சரிங்க சாமி.
சரியா? வேற என்ன வேணும்? நீ பெத்தெடுத்த வாரிசுகளுக்கு
இது அவர் குழந்தை இல்லை சார். அது
தம்பதி கோலமா என் வாசலுக்கு வர சொல்லு.
சரி சார்,
சரியா? வீடு வாசல் சுத்தம் பண்ணி இருபத்தோரு ரூபா காணிக்கை எடுத்து வச்சு ஏழு எலும்பு சம்பளம், ஏழு முன முறியாத மஞ்ச, மூணு இணுக்கு வேப்ப இணுக்கோட என் வாசலுக்கு வர சொல்லு. நீதி கொடுக்குறேன். அப்படி நான் அங்கம் பார்க்கணும், அங்கம் பார்த்து நீதி கொடுப்பேன். நீதி கொடுத்து என் பேராண்டிக்கு ஆணொன்னு பெண்ணொன்னு வாரிசு கொடுப்பேன்டாப்பா.
போதும் சாமி, போதும் சாமி, போதும் சாமி.
சத்தியண்டாப்பா. என்ன பேத்தி, அந்த வாரிசு கொடுப்பேன்.
ம் சரி சாமி, சரிங்க சாமி.
சரியா? நீ உழைச்சு நீ வம்பாடுபட்டு கஷ்டப்பட்டு நீ வளர்த்த வளர்ப்பு எக்காலத்திலையும் முக்கால சத்தியமா சோட போவாதடாப்பா. சத்தியண்டாப்பா.
சரி, போதும் சாமி.
என்னைக்கும் துணைக்கு துணையா நிப்பாண்டாப்பா என் புள்ள. சரியா?
சரி சாமி. இந்த டாக்குமெண்ட் ஒரு ஐம்பது ஏக்கரு இப்போ சேல்ஸ் நாளன்னைக்கு பேசணும் சாமி. அதை முடிச்சோம்னா நம்மளுக்கும் எல்லாத்துக்கும் சாதகம் வரும்.
நாளைக்கு விட்டு நாளைக்கு மறுநாள் பேசு.
ம் ஞாயிற்றுக்கிழமை பேசணும்.
ஈரேழு பதினாலு நாளைக்குள்ள இதுக்கான விடைய உனக்கே முடிச்சு கொடுத்துருவேன். சத்தியம். போதுமா?
இவனுக்கு வேலை ஒரு ட்ரை பண்ணிக்கிறேன் சாமி. எட்டாவது மா அடுத்த மாதம் போடுற மாதிரி சொல்லி கவர்மெண்ட்
அப்படி தேர்வுல தகுதி தேர்வுல என் உள்ள தேர்ச்சி பெற்று வந்தாலும் அங்க பொருளாதாரம் கொஞ்சம் தேவைப்படும்டாப்பா.
பண்ணிக்கலாம்.
அதுக்கும் வழி விட்டுறேன்.
நீங்கள் வழி கொடுங்க.
இன்னையில இருந்து நான் எடுத்துக்கிற காலம் ஒரு வருட காலம் எடுத்துக்கிறேன். சரியா? ஆடி மாசம் உன் குடும்ப தடை எனக்கு வரணும். சரியா?
சரி சாமி, கண்டிப்பாக தான் எடுத்தாந்துறேன்.
உன் தடை எனக்கு வரணும். சரியா?
கண்டிப்பாக எடுத்தாந்துறேன் சாமி.
அன்னைக்கு ஒட்டுமொத்த நீதிக்கும் உறுதியும் கொடுத்து அப்படி ஏறிட்டு பார்த்து நீ என்னை கூப்பிட்டீங்கன்னா, நீ கூப்பிட்ட இடமெல்லாம் என் கிழக்கு முகம் பார்த்து கூப்பிடுற, நான் வந்து நிற்பேன்.
கண்டிப்பாக சாமி.
சத்தியண்டாப்பா.
சரிங்க.
எப்போதும் கூட இருப்பேன்டாப்பா.
இவனுக்கு அடிக்கடி உடம்பு இல்லாமல் ஆமாம் சாமி.
அப்படியா?
ஒன்று இன்னைக்கு இன்னைக்கு இருக்கு, நான் மருந்து ஒரு ஏழாயிரத்து மயக்க மருந்து
அப்படி என் பேத்தி என் வாசலுக்கு வர நேரத்துல என்கிட்ட மருந்து வாங்கிக்க சொல்லு. மூணு மருந்து வாங்கிக்கணும். சரியா? மூணு முறை மருந்து வாங்கிக்கணும். சரி பண்ணிடணும்.
இல்லை, எடுத்து வச்சுக்கிட்டீங்களா?
புள்ளி இல்லாத படம் மேடம்.
அது இறக்கி விட்டு சாமி. ஏதாவது ஒரு அவசரத்துக்கு ஏதாவது உடம்பு முடியல,
புரியலையே, என்ன கேட்குற?
அந்த அம்மா மேல ஒரு உடம்பு முடியல.
இறக்கி விட்டுருன்னு கேட்குறியா? அது என்னன்னு எனக்கு புரியல. வேண்டாங்கிறியா?
இல்ல இல்ல வேணும் சாமி. அவசரத்துக்கு கூப்பிட்டா உங்க வேண்டி கூடும்போது அவங்களுக்கு வந்து சொன்னோம். உங்க மூலியமா
வராத வராத தெய்வத்தையோ அங்கம் தொடாத தெய்வத்தையோ தானே இறக்கி விடணும், அப்படிதானே?
உங்க மூலியமா
நான் கேட்ட கேள்விக்கு பதில், தெய்வம் வராம இருந்தாவோ அங்கம் தொடாம இருந்தாவோ தானே நான் இறக்கி விடணும்.
வருது சாமி.
இங்க எப்போதும் தெய்வம் இருக்குடாப்பா.
சரி
உன் வீட்டு பெண் தெய்வமா இங்க நின்று பேசுகிறாப்பா. குல தெய்வத்தை தாண்டி பெண் தெய்வம் நிக்குதுடாப்பா. ஒரு கன்னி தெய்வம் நூறு குல தெய்வத்துக்கு சமம். புரியுதா?
சரி சாமி.
அந்த தெய்வம் அங்க நிக்குது. சரியா? வாழும் காலம் வரைக்கும் நல்லது கெட்டது சொல்லிக்கிட்டே வரும்.
சரி சரி
அவ அங்கத்தை தொட்டுக்கிட்டே இருப்பேன். நல்லது கெட்டது உனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே வருவேன். உன் பொழப்ப ஓட்டி கொடுத்துருவேன். முன்ன வச்ச காலை பின்ன வைக்காம போ. எந்த இடத்துலையும் நடக்குமா நடக்காதான்னு கேள்வி வைக்காத.
சரி.
என் பாட்டன் இருக்கா, என் தாய் இருக்கா, நடத்துவான்டா, நான் முன்ன போறேன்டான்னு போ, பின்னாடியே நான் வருவேன். சரியா?
வருமானம் தான் கொஞ்சம் பற்றாக்குறையா இருக்குது.
மாத்தம் பண்ணி கொடுத்துட்றேன்ட்டு என்னோட கார்த்திகை மாசத்துக்குள்ள உனக்கு நிறவூட்டா நீ பழைய மாதிரி நிப்படான்னு சொல்லிட்டேன்.
சரி சாமி. போதும்.
இந்தா, எப்போதும் நான் துணை இருப்பேன்.
ஆ
கனி கொடுத்த நான் சாப்பிட என் வாசல்ல சாப்பிடணும்.
இதுதான் இவர் தம்பிக்கு ஒரு சித்தப்பா பொண்ணு ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு தம்பி ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு கோடி கொடுத்தாரு. அது என்னன்னாக்கா அவன் பேரில் ரிலீஸ் பண்ணேன். இப்போ பணமும் கொடுக்க மாட்டான், அந்த இடத்தையும் கொடுக்க மாட்டான். பிரச்சனை வந்துருக்கு சாமி. கேஸ் வரலும் போயிருக்கு ரிலீஸில்.
என் பிள்ளைய ஒரு தடவை என் வாசலுக்கு வர சொல்லு.
ம் சரி சாமி.
சரியா? நான் என்னன்னு முகம் பார்த்து பேசிக்கிட்டு வழக்கு போனா போகட்டும், வழக்கை முடிச்சு கொடுத்துட்றேன்.
ம் சரி
சரியா? அது கொஞ்சம் கால வாசம் எடுப்பேன்.
சரி சாமி.
அதை நான் எந்த நேரம் காலம்னு சொல்றேன். சரியா?
சரி சரி சாமி. அவர் ஒரு தயிருக்கு ஒரு கனி கொடுங்க சாமி.
நான் வேணாம், என்கிட்ட வரட்டும்.
வேணாம். சரி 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 சாமி.
சரியா? நான் பார்த்துக்கிறேன். நான் முகம் பார்த்து தான் பேசுவேன்.
ரைட் ரைட் ரைட்.
சரியா? முகம் பார்த்து ஏட்டெடுத்து நீதி சொல்றவன். புரியுதா?
சரி சாமி.
வரட்டும், பேசிக்கலாம்.
சரி.
சந்தோஷமா போயிட்டு. என்